ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் இருபது. சூர்யா விபத்துக்குள்ளாகி இரண்டு வாரத்திற்கு மேல் கடந்துவிட்டது. அவன் கால் படிப்படியாக குணமாகி நன்றாகவே நடக்க ஆரம்பித்திருந்தான். அவனுடைய மருத்துவ விடுப்பு முடிந்து அன்று தான் டியூட்டிக்கு போவதாக இருக்கிறான். வெளியில் போகிறப்ப வர்றப்ப பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா சூர்யா. இப்போ எல்லாம் வண்டியில் போகிறவங்க எந்த பயமுமே இல்லாமல் அவ்வளோ வேகமாக ஓட்டுறாங்க. அதனால் நாம தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. சாமி கும்பிட்டு போப்பா சா சூர்யா. கார்த்திகா மகனுக்கு விபத்து நேர்ந்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளாமலே இருந்தார். அந்த பயத்தில் தான் மகனிடம் எச்சரிக்கை விடுத்து கொண்டிருந்தார். சூர்யாவும் தன் தாயின் பேச்சை தட்டாமல் பூஜை அறைக்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டு கிளம்பினான். சரிம்மா, நான் போயிட்டு வர்றேன். சரிப்பா, போயிட்டு வாப்பா என்று அனுப்பி வைத்தார். போகிற போக்கில் அப்படியே ரேஷ்மி அறையை எட்டி பார்த்தான் சூர்யா. அவளும் பள்ளிக்கு கிளம்புவதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். கண்ணாடியின் முன் நின்று தலை சீவி கொண்டிருந்தாள். வேண்டுமென்றே பேச்சை கொடுப்பதற்காகவே அவளிடம் பேசினான் சூர்யா. என்னம்மா ரேஷ்மி, நீயும் ரெடின்னா நான் வேணா உன்னை போகிறப்ப ட்ராப் பண்ணிட்டு போகவா? இல்லைண்ணா, எனக்கு இன்னும் முடியலை, கொஞ்சம் நேரம் ஆகும். நீ போயிட்டு வாண்ணா, நான் போய்க்கிறேன் என்று பதிலளித்தாள். அவளுடைய பேச்சில் எந்த ஒரு வித்தியாசத்தையும் காண முடியவில்லை சூர்யாவால். கொஞ்சம் மனம் நிம்மதி அடைந்தவனாய் புறப்பட்டான். ஆனால் அவன் தலை மறைந்ததுமே ரேஷ்மிக்குள் இருந்த இனியாவின் முகத்தில் வெற்றி பெற்ற ஆனந்த சிரிப்பு குடிகொண்டிருந்தது அவளிடத்தில். போ சூர்யா போ, கொஞ்ச நேரத்தில் உனக்கு வரவேண்டிய நல்ல தகவல் சரியாக வந்து சேரும். போ, நீ அதிர்ச்சியில் அப்படியே ஆடி போக பார போற பாரு என்று மனதிற்குள் கொக்கரித்தாள். சூர்யா ஸ்டேஷனுக்கு சென்ற சிறிது நேரத்தில் அங்குள்ள அலை தொலைபேசியில் அழைப்பு வந்து ரீங்காரமிட்டது. எடுத்து காதில் வைத்தான் சூர்யா. எதிர்முனையில் அவனுடைய குரலை கேட்டதும் அந்த புறத்தில் இருந்து அவசரமாகவும் பதட்டமாகவும் ஒலித்தது ஒரு குரல். சார் சார், இங்கே இருக்கிற ஒரு பள்ளத்துக்குள்ளே யாரோ கிடக்குறாங்க சார், கொஞ்சம் சீக்கிரம் வர்றீங்களா? ஓ அப்படியா, எந்த இடத்துலன்னு கொஞ்சம் கரெக்டாக சொல்கிறீங்களா? எதிர்முனையில் பேசியவர் இடத்தை கூறியதை கேட்டதும் கொஞ்சம் திடுக்கிட்டு போனான் சூர்யா. இதோ உடனே வர்றேன் என்று கூறி தொலைபேசியை வைத்துவிட்டு பழனிச்சாமியையும் அவனுடன் அழைத்து கொண்டு ஜீப்பில் ஏறி விரைந்தான் சூர்யா.
சம்பவம் நடந்த அந்த இடம் அவன் ஏற்கனவே பழக்கப்பட்ட இடம். அவனுடைய வீட்டில் இருந்து சென்றால் வரும் மெயின் சாலையில் இருந்து பிரிந்து போகும் ஒரு சாலை. அன்று ஒரு நாள் இரவு ரேஷ்மி தூக்கத்தில் எழுந்து நடக்கும் போது அவள் திரும்பிய அதே சாலை, வெளியூர் செல்வதற்கு உண்டான பாதை. அதன் இரு புறமும் இருந்த பள்ளங்கள் எல்லாமே சூர்யாவின் கண்முன்னே வந்து வரிசை கட்டி நின்றன. சூர்யா சம்பவ இடத்திற்கு சென்றடையும் போது அங்கு மக்கள் கூட்டமாக கூடியிருந்தனர். போலீஸை கண்டதும் மக்கள் அங்கிருந்து கொஞ்சம் கலைந்து தூர சென்று வழிவிட்டனர். சூர்யா ஜீப்பில் இருந்து இறங்கி அந்த பாதாளம் போன்ற பள்ளத்தின் அருகே சென்று எட்டி பார்த்தான். அங்கு நடுவில் கிடந்த ஒரு பெரிய பாறையின் ஒரு ஓரத்தில் கிடந்தான் அந்த மனிதன். அவனிடம் இருந்து லேசாக முனகல் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. மற்றபடி எந்த அசைவும் இல்லை அவனிடம் இருந்து. அந்த மெல்லிய முனகல் சத்தம்தான் அவன் உயிரோடு இருக்கிறான் என்பதையே தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த சத்தமும் இல்லை என்றால் அவன் இறந்துவிட்ட ஒரு சடலமாகத்தான் நினைக்க முடியும். அப்படி ஒரு அசைவற்ற நிலையில் கிடந்தான் அந்த மனிதன். சூர்யா அங்கிருந்து எட்டி பார்த்தே அவன் யார் என்று தெரிந்து கொள்ள முயன்றான். ஆனால் அது முடியவில்லை. அதற்கு மேலும் தாமதிக்காமல் ஆக வேண்டிய வேலையை கவனிக்க ஆரம்பித்தான் சூர்யா. பழனிசாமியிடம் சில உத்தரவுகளை பிறப்பித்தான். சற்று நேரத்தில் அங்கு மனிதர்களை தூக்கும் இயந்திரம் வந்து சேர்ந்தது. அதன் மூலமாக கீழே கிடந்தவனை மேலே தூக்கினர். அதற்குள் அங்கு ஆம்புலன்ஸும் வந்து தயாராக நின்றிருந்தது. அந்த மனிதனை ஆம்புலன்ஸ் வண்டியில் படுக்க வைத்ததும் அந்த மனிதன் யார் என்று தெரிந்து கொள்ள முடிகிறதா என்று பார்ப்பதற்காக சூர்யா அதில் ஏறி பார்த்தான். அவனுடன் கூடவே பழனிசாமியும் வண்டியில் ஏறினார். அவனுடைய உடம்பு முழுவ முழுவதும் இரத்த காயங்களுடன், முகத்திலும் ஆங்காங்கே சிராய்ப்புடன் இரத்தம் வழிந்து அது அப்படியே உறைந்தும் போயிருந்தது. அந்த உடலில் உயிர் மட்டும்தான் இருந்தது. வலி தாழாமல் முனகிக் கொண்டிருந்த அந்த மனிதனை கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான் சூர்யா. அவன் யாரென்று சொல்லவும் வேண்டுமா என்ன? ஆம், அவன் ஆரியனே தான். தன் தங்கையை திருமணம் செய்து கொண்டு தன் வீட்டிற்கு வரப்போகும் வருங்கால மாப்பிள்ளையை இந்த கோலத்தில் கண்டால் அதிர்ச்சி அடையாமல் என்னாவான் சூர்யா? நம்ப முடியாத நிலையில் அங்கேயே இடிந்து போய் அமர்ந்து விட்டான். சார் சார் பழனிசாமி இரண்டு முறை அழைத்ததும் தான் சுயநினைவுக்கு வந்தான். ஆம்புலன்ஸில் இருந்து இருவரும் இறங்கிக் கொண்டனர். வண்டி ஆரியனை சுமந்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தது. சூர்யாவால் சூர்யாவால் இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே முடியவில்லை. ஆரியன் ஏன் இங்கே வந்து கிடக்கணும்? அவனா இந்த பள்ளத்தில் விழுந்தானா? இல்லை யாராவது அவனை தள்ளி விட்டிருப்பாங்களா? அவனா விழுந்தான்னா ஒருவேளை இது தற்கொலை முயற்சியா இருக்குமோ? தற்கொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் அவனுக்கு? அப்படி இல்லாமல் யாராவது அவனை தள்ளி விட்டுருக்காங்கன்னா யார் அந்த வேலையை செஞ்சிருப்பாங்க? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. யோசித்தாலும் குழப்பம்தான் அவனிடம் மிஞ்சியது. அவனுடைய யோசனை முகந்த மிகுந்த முகத்தை கண்ட பழனிசாமி, சார், அவர் யாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார் என்று கேட்டார். அதற்கு சூர்யா முறைத்து பார்ப்பதை கண்டதும், இல்லை சார், அவரை பார்த்ததும் நீங்கள் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டீங்களேன்னு தான் கேட்டேன், சாரி சார் என்று சற்று தள்ளி போய் நின்றார். ஆம்புலன்ஸ் அங்கிருந்து சென்ற பிறகும் மக்கள் சிலர் ஆங்காங்கே சிறு சிறு கூட்டமாக நின்று தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்தனர். சூர்யா அந்த கூட்டத்தின் நடுவில் வந்தான். ஸ்டேஷனுக்கு யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க? கூட்டத்தில் இருந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்க மனிதர் ஒருவர் முன்வந்தார். பார்த்தால் கொஞ்சம் படித்தவர் போல் தெரிந்தார். நான் தான் சார் சொன்னேன். உங்கள் பேர் என்ன? மகாலிங்கம் சார். நீங்கள் தான் மொதல் பார்த்தீங்களா? ஆமாம் சார். இந்த பக்கம் என்ன வேலையாக வந்தீங்க நீங்கள்? சார், பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு நடந்து போயிட்டு இருந்தேனா. அப்போ இந்த இடத்த கிராஸ் பண்ணுறப்ப ஏதோ மெல்லிசாக சத்தம் கேட்டுச்சு. உடனே நின்று கவனிச்சேனா. மொதல் அது என்ன சத்தம், எங்கேருந்து அது வருது, எதுவுமே புரியலை சார். அதுதான் கொஞ்ச நேரம் இங்கேயே நின்று உன்னிப்பாக கவனிச்சப்புறம்தான் அது யாரோ வலியால் முணங்குற சத்தம் அப்படின்னு தெரிஞ்சது. அப்புறம் சுற்றி சுற்றி பார்த்தேன். இந்த பள்ளம் பக்கமாக தான் சத்தம் வர்ற மாதிரி இருக்கேன்னு எட்டி பார்த்தேன் சார். அந்த பாறையில் இந்த ஆள் கிடந்ததை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி உங்களுக்கு தகவல் சொன்னேன் சார். ஓ மிஸ்டர் மகாலிங்கம், அந்த நேரத்தில் இங்கே யாராவது பக்கத்தில் இருந்தாங்களா அல்லது சந்தேகப்படுற மாதிரி வேறு ஏதாச்சும் இருந்ததா கவனிச்சிங்களா? இல்லை சார், சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. ரோட்டில் தான் ஆங்காங்கே சிலர் நடந்து போயிட்டு இருந்தாங்க, சில வண்டிங்க போயிட்டு இருந்துச்சு. நான் இங்கே எட்டி பார்க்குறத பார்த்துட்டு என்னன்னு கேட்டுட்டு பக்கத்தில் வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் சேர்ந்துருச்சு சார். நான் உடனே டிலே பண்ணாமல் உங்களுக்கு கால் பண்ணிட்டேன். சரி, ஓகே மிஸ்டர் மகாலிங்கம், நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. பழனிசாமி, இவர்கிட்ட நம்பர் வாங்கிட்டு வண்டியில் ஏறுங்க. யோசனையுடன் அங்கிருந்த ஜீப்பில் ஏறி அமர்ந்தான் சூர்யா. பழனிசாமி ஏறியதும் வண்டி மருத்துவமனையை நோக்கி விரைந்தது. மருத்துவமனையில் ஆரியன் ஐசியூ பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்தான். அவனை சோதித்த மருத்துவர் வெளியே வந்ததும் சூர்யா அவரை நோக்கி சென்றான். டாக்டர், பேஷண்ட்டோட கண்டிஷன் என்ன? அவரோட உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே டாக்டர்?
ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் தான் சார் இருக்கார். உடம்பு ஃபுல்லாக நிறைய இன்ஜூரிஸ் இருக்குது. அதுலேயே ரொம்ப நேரமாக கிடந்திருக்காரு. அதுதான் பிளட்டும் நிறைய வெளியே போயிருச்சு. மேலே இருந்து விழறப்ப அங்கே இருந்த கல்லில் எல்லாம் மோதிட்டே கீழே விழுந்திருக்கார் போல். அதில் முழுசாக பள்ளத்துக்குள்ளே போகாமல் நடுவில் நீட்டிகிட்டு இருந்த பாறை மேலே விழுந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் உயிர் தப்பியதே அதிசயம்தான் சார். ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் சார். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் எதுவும் சொல்ல முடியும். அது வரைக்கும் உயிர் போகாமல் இருந்தால் காப்பாற்றிடலாம். கடவுளை நம்புவோம் சார். அவருக்கு கான்ஷியஸ் இருக்கா டாக்டர்? நோ நோ, அவருக்கு கான்ஷியஸ் இல்லை. இப்போதைக்கு கான்ஷியஸ் வரவும் சான்ஸ் இல்லை. டாக்டர் ஆரியனின் நிலைமையை விரிவாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சூர்யாவின் வீட்டில் ரேஷ்மியின் அறையில் அவளுக்குள் இருந்த இனியாவின் முகம் கோபத்தால் எரிமலையைப் போல் சிவந்து போயிருந்தது. அவள் வாசம் செய்து கொண்டிருந்த ரேஷ்மியின் சுவாசம் அனல் காற்றைப் போல் வெளிவந்து அந்த அறையெங்கும் வெப்பத்தை பரவியிருந்தது. கண்கள் இரண்டும் தீப்பந்துகள் போல் எரிந்து கொண்டிருந்தன. டே ஆர்யா, நீ இன்னும் சாகலையாடா? எப்படிடா தப்பிச்ச? ஒருவேளை நீ இதுவரை அனுபவிச்ச வேதனை பத்தலையோ? இன்னும் நீ நிறைய கொடுமை அனுபவிக்கணும்னு சாகாம தப்பிச்சிட்டியாடா? இதுவும் நல்லதுக்கு தான். இந்த வலியே உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும். அதுலேயே டெய்லி துடி துடிச்சிட்டே இரு. இப்போ சாவோட விளி விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்துட்டல்ல, இனி அடுத்ததாக எப்போ சாவு வரும்னு நினச்சி நினச்சி அதுலேயே பாதி செத்துப்போ. மிச்ச உயிரை நான் மெதுவாக வாங்கிக்கிறேன். அடுத்து சாகிறப்ப இந்த மெத்தட் இல்லை உனக்கு, வேறு மாதிரி சாகலாம். என்னடா கண்ணா, சரியா? ஹஹஹஹஹா. அந்த வீடே அதிரும் வண்ணம் சிரித்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.